தரங்கம்பாடி அருகே கீழப்பெரும்பூர் கிராமத்தில் உள்ள பச்சை காளி கோவிலில் முதலாம் ஆண்டு சமஸ்ரவ அபிஷேக திருவிழா பச்சை காளி, பவளக்காளி, பத்ரகாளி, கருப்பசாமி திருநடனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கீழப்பெரும்பூர் கிராமத்தில் அருள்மிகு பச்சை காளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் முதலாம் ஆண்டு சமத்சர அபிஷேக திருவிழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் பால்குடம், பச்சை காளி அபிஷேக தீபாராதனை, அன்னதானம், அபிஷேக தீபாராதனை, கஞ்சி வார்த்தல், சுவாமி வீதி உலா காட்சி உள்ளிட்டவை நடைபெற்றன. நான்காம் நாள் திருவிழாவான நேற்று அருள்மிகு பச்சை காளி, பவளக்காளி, பத்ரகாளி, கருப்பசாமி திருநடனம் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஐந்தாம் நாள் திருவிழாவான இன்று கரகாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது.
தடை செய்துள்ளார்கள்.